அந்த லவ் ஆஃப் காட் உங்களுக்குள்ள செயல்படுறத நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கிறோம், ஆண்டவரை தொழுது கொடுக்குறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் உன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் உன் விசுவாசம் விருது. உன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் உன் விசுவாசம் விருது. ஏன்னா அவர்கிட்ட நீ சரண்டர் பண்ணும்பொழுது நீ இங்கே அன்பு கூறல. அப்போ இந்த இடம்தான் வந்து கேள்விக்குறியாயிரும். என்னடா சர்ச்சுக்கு போகிறாங்க, பேசுனா ஆண்டவரை பற்றி பயங்கரமாக பேசுகிறாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன ஆகலை, லாஜிக்காக இல்லை. ப்ராக்டிக்கலாக அவங்களுடைய அந்த விசுவாசம் லாஜிக்காக இல்லை. புரியுதா? ஸோ இதுதாங்க கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஒரு பயங்கர சேதத்தை ஏற்படுத்துச்சு. புரியுதா? பயங்கரமான பாதிப்பு அங்கே தான் வந்துச்சு. ஏன்னா வா பயங்கரமாக கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம என்ன ஆண்டவர் நம்பணும்னு பேசுவோம் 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 பேசுவோம், பயங்கரமாக ஆண்டவர் பற்றி எங்கே போனாலும் ஆண்டவரை பற்றி பேசுவோம், ஆண்டவர் அன்பை பற்றி பேசுவோம். உங்களை கண்டோன்னா ஆள் பயப்படுவானுங்க, டேய் இவன்கிட்ட மாட்டக்கூடாது ஓடிடுவோம் அப்படின்னு. ஆனால் மறுபக்கம் என்ன ஆகுதுன்னா அன்பு கூறுவதில் என்ன இல்லை, ஜீரோவாக இருக்கும். அதான் பவுல் சொல்லுவார், நான் ரொம்ப பரிசுத்தவானா நான் காமிச்சிக்கலாம், நான் ரொம்ப சத்தம் போடலாம். எத்தனை பேர் அந்த மணியை பார்த்துருக்கீங்க? அடிக்கும் போயிட்டு டக்க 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 சத்தமாக இருக்கும் தானே. ஆனால் அன்பு இல்லைன்னா ஜீரோன்ட்டார். அன்பு இல்லைன்னா ஜீரோ. இப்போ இன்னைக்கு எவ்வளவாக ஆண்டவர் அன்பு கூறுறோமோ அதே மாதிரி அடுத்த கட்டளை என்ன சொல்கிறாரு? முத கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. அடுத்தது அடுத்தது அடுத்து என்னங்க? உன் சகா மனிதர்களை யும் நீ அன்பு கூறணும். எப்படி அன்பு கூறணுமா? உன்னை அன்பு கூறுற மாதிரி அவர்களை அன்பு கூறணுமா?
புரியுதா? ஸோ அப்போ அந்த லவ் ஆஃப் காட் உங்களுக்குள்ள செயல்படுறத நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணணும், காமிக்கணும்.
Yeah.